நம்ம விடுதலை போராட்ட வீரர்ன்ற ஒரே ஒரு பார்வையில் மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அவர் ஒரு தொழிற்சங்கவாதி, மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், உரையாசிரியர், சைவ சித்தாந்தத்தில் கைதேர்ந்தவர். இன்னைக்கு நிறைய பேர் மேடைகளில் மோட்டிவேஷன் பேச்சுன்னு பேசுகிறாங்க, தன்னம்பிக்கையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் முத முத தன்னம்பிக்கையை பற்றி மாணவர்களுக்காக பேசியது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். மெய்யறம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. மனம் போல் வாழ்வு, எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்கு மாணவர்களுக்காக எழுதியிருக்காரு. மொழிபெயர்ப்பாளர், டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. ஜேம்ஸ் ஆலன் அப்படின்ற ஒரு ஆங்கிலத்தில் எழுதின நூல்களை பூரா வ.உ.சி தமிழுக்கு கொண்டு வந்தார். அன்னைக்கு யோசிச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நிறையா பொய் பிரச்சாரங்கள், கட்டுக்கதைகள் கட்டப்படும். 5000 ரூபாயை வந்து வ.உ.சிக்கு அனுப்ப வேண்டிய கடனை வந்து காந்தியடிகள் கொடுக்கல, அதை காந்தி கணக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு. ஆனால் வ.உ.சியும் காந்தி கணக்குன்னே ஒரு புத்தகம் இருக்கு. அதை படிச்சவங்களுக்கு தெரியும், படிச்சிருந்தா வ.உ.சியினுடைய அந்த நேர்மை தெரியும். 5000 ரூபாய் தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தில்லையாடி வேதியப்ப பிள்ளை அங்க இருக்க தமிழர்கள்ட்ட திரட்டி வ.உ.சி கொடுக்கறக்காக வச்சிருந்தார். பணம் திரட்டிட்டாரு. ஆனா அங்கிருந்து வந்த அந்த களைப்புல கொடுக்க மறந்துட்டாரு. 5000 ரூபாய் கொடுக்க மறந்துட்டார். வ.உ.சி இங்கிருந்து கடிதம் எழுதுறாரு காந்தியடிகளுக்கு, தென்னாப்பிரிக்காவில் இருக்க தமிழர்கள் உங்கள்கிட்ட 5000 ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னா அது எனக்கு இன்னும் வந்து சேரலை அப்படின்னு கடிதம் எழுதுறாரு. பதிலுக்கு அங்கிருந்து காந்திஜி வ.உ.சிக்கு கடிதம் எழுதுறாரு. கடிதம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்துச்சு, தமிழ் மொழியில் எழுதியிருக்காரு. கடன் 5000 ரூபாயை கேட்டு எழுதின ஒரு வறுமையில வாழ்ந்தவர் வ.உ.சி பதில் எழுதுறாரு. திரும்ப காந்தியினுடைய கடிதம் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன வார்த்தை எழுதுறாருன்னா, நீங்க தமிழ்ல கடிதம் எழுதுனதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், தாய்மொழியில கடிதத்தை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன் அப்படின்னு 5000 ரூபாயை கேட்க வந்தவர் அதை கூட மறந்துட்டார். தமிழ் கடிதத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். எல்லாரும் என்னைய திருக்குறள் அன்பர்னு சொல்லுங்கன்னே சொன்னாரு. திரும்ப அந்த 5000 ரூபாயை காந்தியடிகள் வட்டியோட கொடுத்தார். வட்டியோட கொடுத்தார். அதுக்கு இவர் திரும்ப பதில் அனுப்புறார் வ.உ.சி, 5000 ரூபாய் தான் தேவை, வட்டி தேவையில்லை. நான் வறுமையில வாடினாலும் அங்க இருக்க தமிழர்கள் கொடுத்த காசை கொடுத்தா போதும், நான் வட்டிக்கு ஒருபோதும் ஆசைப்பட்டதில்லைன்னு அந்த வட்டி காசை திரும்ப அனுப்பிச்சார். இப்ப எவ்வளவு நேர்மைன்னு பாருங்க. இந்த வறுமையிலையும் செம்மையா வாழ்ந்த இவர் உரை எழுதின நூல்களெல்லாம் பதிப்பிச்ச காசு அவருக்கு வரும், மணி ஆர்டர் வரும். வறுமையில வாடுறப்ப இன்னைக்கு அவரை வந்து நம்ம எல்லாரும் கொண்டாடுனாங்கன்னா, எல்லா சமூகமும் சேர்த்து கொண்டாடுனா நம்ம இன்னைக்கு பெருசா கொண்டாட வெளியே கொண்டாடலாம். வ.உ.சி ஒரு ஜாதிக்குள்ள, இனத்துக்குள்ள, மொழிக்குள்ள நடக்க வேண்டிய தலைவர் இல்லை, பாரத தேசமே கொண்டாட வேண்டிய ஒரு தலைவர். வட இந்தியாவில் மட்டும் அவர் பிறந்திருந்தா இன்னைக்கு இந்தியாவே அவரை கொண்டாடி இருக்கும். காங்கிரஸ் மாநாட்டுக்கு ஒரு ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயின் நிக்கிறப்ப அங்க இருக்கவங்க எல்லாம் என்ன யாரை கேட்டாங்க அப்படின்னா திலகரை கேட்கல, காந்திஜியை கேட்கல.
ரெண்டையுமே வச்சுக்கோங்க.
அந்த சூரத் ரயில்வே நிலையத்தில் கேட்குறாங்க எல்லாரும் யாரை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கேட்டது வட இந்தியர்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. வேர் is பிள்ளை அப்படின்னு தான் கேட்டாங்க. இந்த ட்ரெயினில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கேட்டது எங்க வ.உ. சிதம்பரம் பிள்ளை இருக்காரு அப்படின்னு அவரை பார்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டாங்க. அப்போ அதே ட்ரெயினில் பெரியார்லேருந்து காமராஜர்லேருந்து எல்லாரும் இருந்தாங்க, திலகர் இருந்தார். அவரை பார்ப்பதை காட்டிலும் வ.உ.சியை பார்ப்பதற்கு அன்று வட இந்தியர்கள் முழுவதும் ஆசைப்பட்டார்கள் என்றால் அந்த விடுதலை வேட்கை அவர் மூலமாக தான் போச்சு. அப்போ அவ்வளவு சிறப்பாக இருந்த அவர் வறுமையில வாடினார். சென்னையில் இருந்தப்பையும் கோவில்பட்டியில் இருந்தப்பையும் அந்த நாட்டுக்காக போராடிய அந்த விடுதலை வீரர் மண்ணெண்ணெய் விற்றார், அரிசி கடை வச்சாரு. அவருக்கு தியாகந்தே வருமே தவிர வியாபாரம் வரல, வியாபாரத்துல நஷ்டம் தான் வந்துச்சு. அவ்வளோ கஷ்டமான சூழல்லையும் குடும்பத்தை நடத்துவதற்காக அவர் எழுதினார் திருக்குறள் உரை, தொல்காப்பிய உரை. அந்த புத்தகம்லாம் வித்துச்சுன்னா அந்த புத்தகத்தில் இருக்க ஒரு பங்கு இவருக்கு மணி ஆர்டர் வரும். அந்த மணி ஆர்டர் காசை எதிர்பார்த்து தான் அவர் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. 50 ரூபா 100 ரூபா வரும். அப்படி வாழ்ந்து வறுமையில் வாடிய பொழுது ஒருத்தர் தன்னுடைய மகளினுடைய திருமணத்துக்காக ஒரு கல்யாண பத்திரிகை கொடுக்க வர்றாரு. கையில் எந்த காசும் இல்லை. பத்திரிகையை வந்து கொடுத்த உடனே ஏதாவது திருமண செலவு கொடுக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் வீட்டில் பார்த்தா எந்த பொருளும் இல்லை, காசு இல்லை, கடன் வாங்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு மணி ஆர்டர் வந்துச்சு. இவர் எழுதின திருக்குறள் உரை புத்தகம் விற்றதுக்காக வ.உ.சியினுடைய பங்குக்காக ஒரு 50 ரூபாய் வந்துச்சு. உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த 50 ரூபாயை அந்த ஏழை பெண்ணினுடைய திருமண செலவுக்கு கொடுத்தார். அப்போ வறுமையிலையும் செம்மையான ஒரு வாழ்க்கையை வந்து அவர் வாழ்னார். நீங்க யோசித்து பாருங்க, சிறைச்சாலையில வந்து அந்த அவர் செக்கை இழுத்து மணலும் கல்லும் கலந்த சோறை சாப்பிட்ட பொழுது உடல் எடை எவ்வளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா, மெய்யறம் எனது சுயசரிதைன்ற அந்த வரலாறுல எழுதுறாரு அவரு. முதல் முறையாக சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவருடைய உடல் எடையை எடுத்த பொழுது 60 கிலோ இருந்துச்சாம். அடுத்து 3 மாசம் கழிச்சு பார்க்குறப்ப 48 கிலோ இருந்துச்சாம். 12 கிலோ உடல் எடை குறையுது. அதை குறிப்பிடுறாரு, இத்தனை பவுண்ட் எனக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்படி தோல் அந்த சணல் வெந்திரத்தை பிரிக்கிறப்ப தோல் உரியும், செக்கிழுக்கிறப்ப கை தோள்கள்லாம் உரியும். ஆனால் அப்பையும் கூட அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்னை சிரமப்படுத்தினாலும், என்னை ஒரு மாடு இழுக்கக்கூடிய செக்கை பூட்ட வைத்தாலும் கூட நான் தோல் உரிந்ததை கண்டு கவலைப்படவில்லை. இந்த சிறைச்சாலையில் நான் இருந்த பொழுது கன்னி தமிழ் நூல்களான திருக்குறளுக்கும் தொல்காப்பியத்துக்கும் உரை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் அவருடைய தியாக வரலாறு. நம்மளுடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது, அவரை விடுதலை போராட்ட வீரர்ன்ற ஒரே ஒரு பார்வையை மட்டும் பார்க்காம, அவர் ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர், ஏழைகளுக்காக வாதாடி இருக்காரு. அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க மாதிரி வழக்கறிஞர்களுக்கெல்லாம் கேஸ் கொடுத்தா கமிஷன் கொடுப்பாங்களாம். யாராவது ஒரு கேஸை கொண்டு வந்து கொடுத்தா கமிஷன் கொடுப்பாங்க. ஒட்டப்பிடாரத்தில் இந்த மாதிரி வ.உ.சிக்கு வழக்குகள் வந்தபோது அவருக்கு நிறைய கமிஷன் கொடுப்பாங்களா. அந்த கமிஷனை வந்து அவர் வாங்கலை ஒருபோதும். நான் கமிஷன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அவர் பீஸ் எதுவும் வாங்காமல் ஏழைகளுக்காக வாதாடி இருக்காரு. தன்னுடைய வீட்டில் சகானந்தர் அப்படின்னு சொன்ன ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு துறவிக்கு இடம் கொடுத்தாரு. ஆனால் அப்படிப்பட்ட வ.உ.சியின் மீதும் கூட அவர் இனத்தோடு சார்பாக இருந்தார் அப்படின்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட போது அவர் சொன்னார், அந்த துறவியை கூப்பிட்டு, யார் உன்னைய கேட்டாலும் நீ என்ன ஜாதின்னு கேட்டா நீ உன் ஜாதியை சொல்லாத, துறவிக்கு ஏது ஜாதின்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். தாழ்த்தப்பட்ட ஒருத்தவருடைய வீட்டில் வச்சு அவருக்கு சாப்பாடும் கொடுத்து வச்சார். எந்தவித இன மொழி பாகுபாடு அவர் பார்க்கல, நாட்டுக்காக தான் உழைச்சார். சாகும் போதும் கூட பாரதியாருடைய பாடலை கேட்டுக்கொண்டே சாக வேண்டும் அப்படின்னு தான் அவருடைய விருப்பமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த தியாகத்தினுடைய வரலாறு தான் அவர்.